மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குமாரவயலூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் விவசாய சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் சாலைமறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி மாநகராட்சிக்கு அருகிலுள்ள 22 கிராம ஊராட்சிகளை திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. மேலும் அன்று முதல் பல்வேறு கிராம மக்கள் தங்களது கிராமத்தை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு அரசுக்கு தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட குமாரவயலூர் பஞ்சாயத்தை திருச்சி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்க தலைவர் ஐயாக்கண்ணு, தமிழ் மாநில காங்கிரஸ் விவசாய பிரிவு மாநில பொருளாளர் வயலூர் ராஜேந்திரன் ஆகியோரது தலைமையில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொருளாதாரத்தில் பின்தங்கிய விவசாயத்தை மையமாக கொண்டு வாழை மற்றும் நெல் பயிரிடப்பட்டு வரும் இந்த பஞ்சாயத்தை மாநகராட்சியுடன் இணைத்தால் 100 நாள் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுவதுடன் மக்களின் பொருளாதாரம் பின்னுக்கு தள்ளப்படும். எனவே இதனை இணைக்கக்கூடாது. அவ்வாறு மீறி இணைக்கும் பட்சத்தில் வருகிற 28ஆம் தேதி திருச்சிக்கு வருகை தரவுள்ள இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை 10,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பொதுமக்களை ஒன்றிணைத்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
குமாரவயலூர் பஞ்சாயத்தை மாநகராட்சி இணைப்பதை எதிர்ப்பு தெரிவித்து.
அம்மா ஏம்மா இங்க பாரு,
கொஞ்சம் அமைதியா இருக்கு, கொஞ்சம்
நீ அமைதியா இருங்க, கேளுங்க.
விவசாயமே இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அழிந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் வயலூர், குமார வயலூரில் நிறைய விவசாயம் இருக்குது. அந்த இடத்த வந்து கார்பரேஷனில் சேர்த்துட்டா, திருச்சி மாநகராட்சியில் சேர்த்துட்டா விவசாயமெல்லாம் அழிஞ்சு போயிடும். இப்பயே மரபணு மாற்றப்பட்ட உணவை குணம் கொடுத்து பையெல்லாம் அழியாயிடுறான், பொம்பளை பிள்ளைலாம் கருத்தரிக்க மாட்டேங்குது. அந்த நிலைமை வந்துருச்சு. மறுபடியும் இது மாதிரி கிராமங்கள் விவசாயம் பண்ணுறதெல்லாம் மறுபடியும் சேர்த்துட்டா கார்பரேஷனில் சுத்தமாக கிராமம் அழியறது இல்லாமல் நகரத்து பையனா இன்னும் அழிஞ்சு போகிற சூழ்நிலை வந்துடும். அதனால் இந்த குமார வயலூர் என்பது ஒரு தெய்வ பக்தி நிறைந்த பகுதி. அந்த பகுதி மக்கள்லாம் இந்த விவசாயம் செய்ய விடாமல் இங்கே பண்ணுவது பெரிய தவறு என்று மனு கொடுத்தாங்க. மனுக்கு அரசாங்கம் இதை வரலையும் ஒன்றும் கண்டுக்கல. அதனால் இன்றைக்கி இந்த ரோடு மறியல் இங்கே பண்ணுறோம். இதையும் மீறி செஞ்சாங்கன்னா வருகின்ற 27, 28 ஜனாதிபதி வர்றப்ப ஒரு 10,000 பேரை திரட்டி போராட்டம் நடத்த போகிறோம். என்ன சார், ஒரு ஜனாதிபதி திருச்சிக்கு வர்றப்ப 28ஆம் தேதி ஒரு 10,000 பேரை கூட்டி போராட்டம் நடத்த போகிறோம்.
நடத்துவோங்க ஐயா.
சொல்லுங்கள், நீங்களும் பேசுங்க, பேசுங்க, நீங்களும் பேசுங்க.
குமாரவயலூர் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய ஊர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விளைநிலமாக தான் இருக்குது. எங்களுக்கு மாநகராட்சியோட இணைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ எங்களுக்கு இப்போ வேண்டாம், அது மாநகராட்சியோட இணைக்க வேண்டாம். நாங்கள் எம்எல்ஏ வீட்டை எல்லாத்தையும் முற்றுகையிட்டோம். ப்ளஸ் வந்து எங்களை எல்லாருமே அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி நைட்டு 9 o'clock வரலையும் நாங்கள் இருந்தோம். தற்காலிகமாக வெளியில் வந்தோம். விஏஓ வந்தாங்க, ஆர்ஐ வந்தாங்க. மற்ற அவங்க வந்து எந்த இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கல. இது நாள் வரலையுமே எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கல. மாநகராட்சிங்கிறத எல்லா நியூஸ்லையுமே எங்களுக்கு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ மாநகராட்சி வேண்டாம். எங்களுக்கு வந்து எல்லாருக்கிட்டுமே விவசாய லேண்ட் அதிகமாக இருக்குது. நாங்கள் அன்றாட கூலி வேலைக்கு போகிறோங்க. எங்கள்கிட்ட விவசாயம் கூட கிடையாது. அந்த வயலில் போய் களை எடுத்தால் தான், நாற்று நட்டால் தான், இலை அறுத்தா தான் அந்த வயலில் நாங்கள் வெண்டைக்காய் காய்கறிகள் போட்டு பொழப்பு பழைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஐயா சொல்கிற மாதிரி எல்லா மரபணுக்களும் போயிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் ஒரு வெண்டைக்காய் திங்கன்னா நாட்டுக்காய் திங்க முடியல, ஹைப்ரிட் காய் தான் சாப்பிட்றோம். ஒரு புடலங்காய் சாப்பிட்றோன்னா ஹைப்ரிட் காய் தான் சாப்பிட்றோம், நாட்டுக்காய் சாப்பிட்றதில்ல. அப்படி இருக்கிறப்ப எல்லாருக்கும் நோயை தான் உண்டு பண்ணிட்டு இருக்கு. இன்னும் மாநகராட்சி ஆகி எங்களுக்கு ஒரு லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டு கூட ஒழுங்கான முறையில் எரிய மாட்டேங்குது. இன்னும் மாநகராட்சி போய் நாங்கள் யாரை தேடி போவோம்? ஏன்னா எங்களுக்கு வந்து மாநகராட்சியோட குமாரவயல் பஞ்சாயத்து இணைக்கக்கூடாதுன்ற கோரிக்கையை நாங்கள் அரசுக்கு வைக்கிறோம். என் பேர் நாகஜோதி.